Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான தண்ணி சட்னி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். காலையில் நேரத்தில் நல்லா சுட சுட இட்லி ரெடி பண்ணி வச்சு இந்த தண்ணி சட்னியை அப்படியே ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா எத்தனை இட்லி உள்ளே போகுதுன்னு நமக்கே தெரியாது. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா சட்னி வேறு எதுவும் தேவைப்படாது, சாம்பாரும் வைக்க தேவையில்லை. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டை கொடுக்கக்கூடிய அந்த தண்ணி சட்னியை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் வந்து தேங்காய் சட்னி, அதாவது தேங்காய் சட்னியை கொஞ்சம் நல்லா வித்தியாசமாக பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சு அடுப்பு பற்ற வச்சாச்சு. அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து கால் கப்பு போல் நிலக்கடலை பருப்பு எடுத்திருக்கோம். நிலக்கடலை பருப்பு எடுத்து தொலியை நீக்கிட்டு நல்லா புடைச்சிட்டு வச்சிருக்கோம். அதை நம்ம லேசாக வறுத்துக்கலாம். இதில் போட்டுருங்க. அது ஏற்கனவே வறுத்த கடலை தான். இப்போ வந்து லேசாக நம்ம வறுக்க போகிறோம், அவ்வளோதான். அதோட சேர்த்து அரை கப்பு உடச்ச கடலை, அதாவது பொரிக்கடலை, அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து லோவிலே இருக்கட்டும், மிதமான சூட்லேயே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அப்படியே லேசாக கலந்து விடுங்க. இப்போ நம்ம அதை வறுத்துக்கிட்டு இருக்கும் போதே ஒரு நாலு பச்சை மிளகாய், இதுக்கு தேவையான காரத்தை நம்ம ரெண்டு ரெண்டாக கீறிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்து சின்னதாக ஒரு நாலு பல் பூண்டு போதும், இந்த அளவுக்கு சிறுசாக இருந்தால் போதும். புதினா தழை சும்மா ஒரு பத்து இலை, இலையாவும் பத்து இலையாவும் உள்ளே எடுத்து இதில் சேர்த்துட்டு இதை நல்லா லேசாக மிதமான சூட்லேயே நல்லா வறுத்து கொடுத்துக்குவோம். இஞ்சி துண்டு இந்த அளவு இருந்தால் போதும். லேசாக ஒரு இஞ்சி அளவு இஞ்சி துண்டு எடுத்து நல்லா தொலியை சீவிட்டு அதையும் நம்ம இதில் உள்ள சேர்த்துடலாம். அதை மிதமான சூட்லேயே எல்லாத்தையும் லேசாக வறுத்து கொடுத்துருங்க. இப்போ நல்லா மிதமான சூட்டில் ஒரு மூணு நிமிஷம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வறுபட்ட உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து பருப்பெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. ஆறின உடனே இந்த மாதிரி இதுக்கு தகுந்த அடிக்கிற மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு நம்ம உள்ளே சேர்த்துருவோம். இப்போ பருப்பு நம்ம வந்து வறுக்கும் போது எண்ணெய் எதுவும் சேர்க்கல, சும்மா சாதாரணமாக தான் வறுத்துருக்கோம். துருவன தேங்காய் ஒரு கப்பு மெஷர்மெண்ட்ல ஒரு கப்பு துருவன தேங்காய், ஒரு பெரிய முடியாக இருந்தால் ஒரு அரை முடி, அதை எடுத்து நல்லா துருவிட்டு இந்த மாதிரி வெள்ளையை துருவிட்டு அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். புளி சின்னதாக இந்த அளவுக்கு சின்ன துண்டு இந்த அளவுக்கு இருந்தால் போதும், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ஒரு அரை கப்பு போல் தண்ணி சேர்த்து இதை நம்ம அப்படியே மையாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சிட்டு அப்புறம் வந்து இதுக்கு தேவையான உப்பு சேர்க்குறோம். ஒரு அரை டீஸ்பூனு தூள் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் மல்லித்தழை, இந்த அளவுக்கு நல்லா மல்லித்தழையை சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இந்த அளவுக்கு எடுத்துட்டு அதை நம்ம இதில் போட்டு மறுபடியும் நல்லா மையாக அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கால் கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கிறணும். நல்லா நைஸாக தண்ணி வந்து நீங்கள் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதுக்காக வந்து அளவு கரெக்டாக தான் இருக்கணும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் அப்போ நல்லா அரைக்க தக்கன அந்த ஜாருக்கு தக்கன ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம இதை தனியாக ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த சட்னியை பொறுத்த அளவில் வந்து அந்த அப்படியே நல்லா கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அதான் நம்ம அந்த இட்லி தான் நல்லா ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்ற மாதிரி தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கெட்டியாக சாப்பிட்றவங்க இதே லெவலில் நிப்பாட்டிக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிக்கோங்க.
இப்போ நமக்கு தண்ணி இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும் நல்லா அப்படி. இப்போ இந்த இடத்துல நீங்கள் உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம தாளி போட்டுடலாம். தண்ணி தாளிக்க போகிறோம். இந்த சின்ன தாளிப்பு கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூனு கடலெண்ணெய் எதுனாலும் சரி சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே ஒரு அரை டீஸ்பூன் போல் கடுகு அதை உள்ளே சேர்த்துருங்க. இப்போ நம்ம கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச உடனே ஒரு அரை டீஸ்பூன் போல் உளுந்து அதையும் உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்தை அப்படியே உருவி உள்ளே சேர்த்துருங்க. காஞ்ச மிளகா ஒரு மூணு மிளகா உள்ளே சேர்த்துருங்க. அவ்வளோதான், நம்ம தாளிப்பு முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தாளிப்பை நம்ம சட்னியில் அப்படியே கொட்டிடலாம். தாளிப்பு போட்டு அப்படியே ஒரு கிண்டு கொடுத்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நமக்கு சூப்பராக ஒரு தண்ணி சட்னி இட்லிக்கு தோசைக்கு ஜம்முன்னு இருக்கும். இட்லி வந்து நல்லா ஊறிடுச்சு, அந்த சட்னியில் நல்லா ஊறிடுச்சு. நல்லா ஊறினோடனே அப்புறம் வந்து இட்லியை வெட்டுறோம். அப்படியே லேசாக குழப்புறோம். நல்லா அந்த இட்லியில் இந்த சட்னி ஊறிடுச்சுன்னா நல்லா அருமையாக இருக்கும், பஸ்பமாக இருக்கும். அப்படியே நல்லா அந்த இட்லியோட அந்த சாஃப்ட்னஸும் அந்த சட்னியோட சேர்த்து நமக்கு சாப்பிடும்போது நல்லா அருமையாக இருக்கும். இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு சூப்பரான ஒரு சட்னியை வச்சு ரெடி பண்ணி சாப்பிட்டு எப்படி வந்துன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.